ஆண்டவரே ஒவ்வொரு தூணாக என் தேவன் மாற்றி கொடுக்கத்தக்க கிருபை தாரும் கர்த்தாவே. ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே தருகிறேன் ராஜா. ஆண்டவரே இந்த இடத்திலேயோட ராஜா ஆண்டவரே உம்முடைய மகிமையினால் மூடத்தக்க ராஜா. சாலமோன் ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணும் பொழுது ஆண்டவரே மகிமை மூடுச்சு என்று மகிமை இறங்குச்சு என்று பார்க்கிறோம். அதே போல் ராஜா மகிமை இறங்கி வந்த பிள்ளைகள் கவலையோட கண்ணீரோட கஷ்டத்தோட வேதனையோட வந்திருக்கலாம் ராஜா. உம்முடைய பாதத்திலே வந்து ஆண்டவரே முழங்கால் படிவிட்டு ஜெபித்து உம்முடைய பாதத்திலே எல்லாத்தையும் இறக்கி வைத்து விட்டு நாங்கள் வெறுமையாய் செல்லத்தக்க நீர் கிருபை தாரும் கர்த்தாவே. வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு வேறு முகத்தை தான் பார்க்கிறோம் ராஜா. நீர் இருதயத்தை அறிகிற தேவனா இருக்கிறீர் ராஜா. இந்தியா முழுவதும் ராஜா உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே இந்தியா முழுவதும் ராஜா இருக்கிற ஊழியக்கார பிள்ளைகளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் ஆண்டவரே பிரஜாதி மக்கள்கள் கொடுக்கிற இதை பார்க்கிறோம். ஆலயங்கள் உடைக்கப்படுகிற, ஊழியக்காரங்களை அடிக்கப்படுகிற ராஜா. அப்படிப்பட்ட காரியங்களை என் தேவன் விலக்கி காத்து கிருபை தாரும் கர்த்தாவே. கடைசி நாட்களில் இருக்கிற ராஜா ஆண்டவரே ஊழியக்காரங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்ருவின் போராட்டங்களை இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறேன் ராஜா. வேரோட பிடுங்கிய கடலிலே எரிகிறேன் ராஜா. ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் ராஜா காடுகள் மலைகள் மிருகங்கள் மத்தியிலே இருந்து ஆண்டவரே அறியாத ஜனங்கள் மத்தியிலே இருந்து சுவிசேஷத்தை சொல்லிக்கொண்டு இருந்து எப்படியாட்டு என் தேவனுடைய வல்லமை சுவிசேஷத்தை பிரசங்கப்படுத்துகிற பிள்ளைகளை நீர் மெய்யான தேவன் என்று அறிந்து கொள்ளத்தக்க நீர் உதவி செய்யும் ராஜா. உம்முடைய பாதத்திலே தருகிறேன் அப்பா. ஆண்டவரே எங்களிடத்தில் அநேக குறைகள் உண்டு ராஜா. இருந்தாலும் எங்களுடைய குறைகளை நீர் பாராதபடி ராஜா ஆண்டவரே நீர் ஆண்டவரே நிறைவான வல்லமைகளை கொடுக்கத்தக்க காத்து கிருபை தாரும் ஆண்டவரே. உம்முடைய பாதத்திலே தருகிறேன் அப்பா. ஆண்டவரே சுற்று வட்டாரத்திலே இருக்கிற கிராமங்களில் நடக்கிற ஊழியங்கள் ஆண்டவரே எப்பா எல்லாத்தையும் ராஜா சபைகள் இல்லாமல் ஆண்டவரே இருந்து ஒவ்வொரு இடங்களையும் ஒளித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளின் ஜெபங்களையும் தேவன் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் ராஜா. ஜெபிக்கிறதுக்கு இடமில்லாமல் இருக்கலாம் ராஜா. ஆண்டவரே நீர் எங்களுக்கு அழகான இடத்தை கொடுத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன் ராஜா. ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கத்தக்க ராஜா எங்களை பலப்படுத்தி தாரும் ராஜா. இன்னும் எங்களை ஜெபத்திலே கிருபை செய்யும் ராஜா. ஆண்டவரே இன்னும் ராஜா அந்த உபாச கூட்டத்திலே உம்முடைய வல்லமை இறங்கத்தக்க ராஜா, உம்முடைய மகிமை இறங்கத்தக்க ராஜா கிருபை தாருங்க கர்த்தாவே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா எழுந்த அக்னி அபிஷேகத்தோட ஆண்டவரே பிளவத்தக்க என் தேவன் கிருபை செய்ய வேண்டும் ராஜா. ஆண்டவரே ஜெபிக்கிறதுக்கு ஆண்டவரே எந்த தடைகள் இல்லை. கர்த்தரோட பேசக்கூடிய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் போடத்தக்க ராஜா கிருபை தாரும் கர்த்தாவே. ஆண்டவரே வியாதியோட கஷ்டத்தோட கவலையோட கண்ணீரோட எல்லாத்தையும் என் தேவன் மறைத்து போடத்தக்க ராஜா கிருபை தாரும். பண பிரச்சனைகள் இருக்கலாம் ராஜா, பண பிரச்சனைகளை என் தேவன் மாற்றி கொடுக்கத்தக்க காத்து கிருபை தாரும் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய வல்லமுள்ள கரத்திலே தருகிறேன் ராஜா, கிருபை செய்யும் ராஜா, கிருபை செய்யும் ராஜா. ஆண்டவரே, நீர் ராஜா சகேயு வீட்டுக்கு சென்றீரே, இன்றே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னது போல் ராஜா, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே நீர் சென்று ராஜா ஆண்டவரே உம்முடைய வல்லமையினாலே பிரசங்கப்படுத்தத்தக்க ராஜா நீர் தொட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் ராஜா ஆண்டவரே கிருபையினால் நடத்த வேண்டும் ராஜா. இன்று கண்ட எகிப்தியரை இனிமேல் காண மாட்டீர்கள் என்று சொன்னது போல் ராஜா, ஒருவரும் எங்களுக்கு எதிராய் நிற்பதும் இல்லை ராஜா. அப்படிப்பட்ட வல்லமையின் கரத்தை என் தேவனுடைய சமூகத்திலே பெற்று நாங்கள் வீணாக்காதபடி ராஜா ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன் என்று ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ராஜா சொல்லத்தக்க நீர் காத்து கிருபை தாரும் கர்த்தாவே. உம்முடைய பாதத்திலே தருகிறேன் ராஜா. நீர்தான் ராஜா ஆண்டவரே, ஒன்றுக்கு உதவாத தூசியும் மண்ணும் குப்பையுமாய் நாங்கள் இருக்கிறோம். நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தி உபயோகப்படுத்தும் ராஜா. உம்முடைய பாதத்திலே கேட்டும் கேட்க தெரியாமல் விட்டிருக்கிற ஜெபங்கள் அநேகம் உண்டு ராஜா. எல்லாத்துக்கும் நீர் பொறுப்பெடுத்து மன்னித்து காத்து கிருபை தாரும் கர்த்தாவே. துதி கனமாய் உமக்கு செலுத்துகிறேன் இயேசு நல்ல பிதாவே.
ஆமேன். ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு நம்முடைய திருமன்றத்தில் நல்ல முன்னேற்றத்தை வளர்ச்சியை கொடுக்க போவதற்காக நாம் கரங்களை தட்டி நம்ம பார்க்க நன்றி செலுத்துவோம். இன்னும் ஒரே ஒரு காரியத்திற்காக நம்ம ஜெபிப்போம். சிறைச்சாலை கைதிகள். சிறைச்சாலை கைதிகளை பொறுத்த வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்றாலே நம்மளும் அவர்களை திட்டுவதை, அவர்களை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லுவதை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அப்படிதானே? ஏதாவது ஒரு குற்றம், ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்ட உடனே இந்த பாவத்தை பண்ணிட்டானா அவன்லாம் உயிரோடு வாழ்றதுக்கு அருகதையே இல்லைன்னு சொல்லி நம்ம பயங்கரமாக திட்டுவோம். ஆக்சுவலாக வந்து தப்பு பண்ணுறதை நான் ஆதரிக்கவில்லை. ஆனால் மற்றவர்களின் பேச்சுக்கும் ஏசப்பாவுடைய பிள்ளைகளாகி நம்முடைய பேச்சுக்கும் என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து முன்னாடி ஒரு விபச்சாரியை நிறுத்தினாங்க. அந்த விபச்சாரி வந்து நின்றவுடன் இயேசு அந்த விபச்சாரியுடைய பாவங்களை மன்னித்து அவளை அவருடைய பிள்ளையாக மாற்றி அவர்கள் என்ன செய்தார்? அவர்கள் மேல் அன்பு செலுத்தினார் என்பதை நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கின்றோம். அதே போல இலங்கை தேசத்திலே யாழ்ப்பாண சிறைச்சாலையில ஒரு நபர் வைக்கப்பட்டிருந்தார். சிறைச்சாலை ஊழியங்கள் அநேக இடங்களில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ சென்ற ஒரு ஊழியர் செய்த ஊழியத்தின் விளைவாக அந்த நபர் தொடப்பட்டு கடைசியில் அவரை தூக்கில் போட்டாங்க. தூக்கில் போட்டு அவருடைய பேக்கெல்லாம் தேடும்போது அவருடைய பேக்கில் ஒரு பேப்பர் கிடைச்சிது. அந்த பேப்பர்ல எழுதப்பட்ட வரிகள் தான் இன்று நாம் பாடுகிற இயேசு நேசிக்கிறார் என்ற ஒரு பாடல். பாவியாகி என்னையும் அவர் நேசிக்கிறாரே என்று பிரிக் அண்ட் ரிச் அப்படிங்கிற ஒரு களவு கொலை குற்றத்துக்காக சிறையில் அனுமதிக்கப்பட்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கடைசியில் அவர் செத்துட்டாரு. ஆனா சாகும்போது அவர் யாருடைய பிள்ளையா செத்தாரு? இயேசப்பாவுடைய பிள்ளையாக மரித்தார். ஆகவே இன்றைக்கும் சிறைச்சாலையில் சென்ற பின்னர் மனம் மாறுகின்றவர்கள் உண்டு, இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் உண்டு. ஆகவே சிறைச்சாலை கைதிகளுக்காக, சிறை ஊழியங்கள் செய்கிறவர்களுக்காக, ஒருவேளை தப்பு பண்ணாம பல சூழல்களில் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாரும் விடுதலை பெறவும் ஆண்டவர் தருகின்ற சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவும் யாராவது ஒருவர் சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான பகற்பொழுதிற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். சொல்லப்பட்ட ஜெபக்குறிப்புக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம். சிறைச்சாலையிலே கைதிகளாக இருந்து குடும்பத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு வேதனையிலும் வருத்தத்திலும் இருக்கிற சகோதரர்களுக்காக சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் விட்டு சென்ற குடும்பங்களிலே ஆறுதலையும் தேர்தலையும் கட்டிடுவீராக. சிறைச்சாலைக்கு வந்த பிறகு மனம் மாறுகிற அநேகர் உண்டு. அங்கு நடைபெறுகின்ற ஊழியங்களின் மூலமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அநேகர் உண்டு. மதுரையிலே அணைக்கும் கரங்கள் ஊழியத்தின் மூலமாக ஒரு கூட்ட ஜனங்கள் சிறைச்சாலையிலே இருக்கிறவர்கள் கர்த்தரை குறித்து கேள்விப்பட்டு அவரை ஏற்றுக்கொண்டு புதிய மனிதர்களாய் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகிறார்கள். சிறை வாசிகள் மத்தியிலே ஊழியம் செய்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அந்த ஊழியங்கள் பயன் தரத்தக்கதாக அநேகர் ரட்சிக்கப்பட்டு தாங்கள் செய்த குற்றங்களை உணர்ந்து கிறிஸ்துவினிடத்திலே திரும்புவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா விதத்திலும் கர்த்தர் உம்முடைய ஊழியக்காரரை அனுப்பி அநேகரை ஆறுதல் படுத்துகிறீரே. நீர் கொடுக்கிற ஆறுதல், நீர் கொடுக்கிற தேர்தல் சிறைச்சாலையிலே இருக்கின்ற கைதிகளின் மத்தியிலே கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்யும். சிறைச்சாலையிலேயும் முரட்டாட்டமாய் நடக்கிறவர்கள் உண்டு, ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளுகிறவர்கள் உண்டு, அன்பற்ற நிலைமையிலே நடக்கிறவர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்களை நாம் கர்த்தர் ரட்சிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆவியானவருடைய ஒத்தாசையோடு அந்த பகுதியிலே செய்யப்படுகிற ஊழியங்களின் மூலமாய் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டுள்ள மாற கர்த்தர் உதவி செய்யும். சிறைச்சாலை மத்தியிலே ஊழியம் செய்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற ஞானத்தை தாரும்.
அவர்கள் மூலமாய் சொல்லப்படுகிற வார்த்தைகள் மூலமாய் அநேகர் ரட்சிக்கப்பட உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நான் சிறைச்சாலையிலே இருந்தேன், என்னை வந்து பார்த்தார்கள், எனக்கு கர்த்தருடைய வார்த்தை அறிவித்தார்கள், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் என்று அநேகர் சாட்சி சொல்லத்தக்கதாக கர்த்தர் கிருபையாய் வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஜெப ஆவியினால் எங்களை நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நிச்சயமாகவே சிறைச்சாலையில் உள்ளவர்களுக்கும் ஆண்டவர் சுவிசேஷம் அறிவித்து விடுதலை கொடுப்பார்னு சொல்லி நம்பிக்கையோடு நாம் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கால்கள் கைகளில் ஆணி பாய்ந்திட, கிரீடம் முள்களில் பின்னி சூடிட, இரத்த வெள்ளத்தில் கர்த்தர் தொங்கினார். இதை காணும் உள்ளம் தாங்குமோ? இதை காணும் உள்ளம் தாங்குமோ? பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரின் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பாவமானாரே, பாரமான சிலுவை சுமந்தவரே. தொடர்ந்து நம்முடைய கிராம சபைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். சபை ஊழியர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்க அந்த சபையில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. என்ன